ஆடுகாரக சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகாரங்க அவ சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லங்க சுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் அவ உசுர போலத்தான் நடப்பான்.
சிங்கராச கம்படத்த சிங்கம் போலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மூடி தான் ஒரு
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கு.
அழுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் நடக்கும்.
எருவுடைக்கு சம்சாரிக்கு உனக்கு மூத்த மகன் ஒரு புள்ள ஒண்ணு
மைசன் மகனே
ஒருவனுக்கு அண்ணன் தம்பி எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன்.
டாடா டாடா டாடா.
காடுகாரக சோறு தண்ணி தான் கொடுப்பேன். ஒரு கல்லங்க கத்து உசுர போலதான் நடப்பேன்.
ஊருக்கெல்லாம் அவ உசுர போலத்தான் நடப்போம்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் போலிதான் உறங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க பொடி தான் ஒரு
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்க.
அழுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி போய் நடக்கும்.
எருவுடைக்கு சம்சாரிக்கு உனக்கு மூத்த மகன் ஒரு புள்ள பொண்ணு
மைசன் மகனே
சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒன்றும் ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
Bloody rascal.
கனவே கனவே என்ன அன்பாலயத்துல அந்த மகன் ஓடுறானே.
Damn it.
நாடக நாடகம் ஒன்றும் வாசன போது இந்த மகன் ஓடுறானே.
மகனே.
தந்தானே தரநாரே தந்தானே தரநாரே. இருந்த ஆளுகள்
கோயிங் டு பிரம்னே.
அவ்வளோதான். நான் கட்டி காத்த என் கோட்டை சரிஞ்சு வச்சாடா.
சில்லு சில்லா செதறிடுச்சடா. அண்ணே, இந்த சாமி அண்ணன் உன்னை கண்டுபிடிச்சியா அண்ணே?
எனக்குதான்
அவன் என்ன
அவன் ஓடி போய் தண்ணி கிண தூக்கணும் இல்லாம மகேந்திரா வேலை முட்டிட்டு கம்மாய்க்குள்ள போயிருக்கான்டா. அவன் கண்ணாடினெல்லாம் ஒடிச்செறிஞ்சிட்டு போயிட்டான்டா. என்ன சாமி ஒரு நோத்தா ஓடிச்சானே. ஏன் ஜரிவிசிலேயே எங்கள் ஐயா காலத்துலேருந்து நான் எப்படி சாமி ஆடி பார்க்கலாடா. நான் தான் சொன்னேன்ல, உங்கள்கிட்ட சொன்னதை நம்பலையே நீங்கள்.
உருட்டு
என்ன சொன்னேன்? ஒருத்தன் எப்படியே சாமி ஆடிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா யார் பார்த்தேன்னு கேட்டு அதான் என் செல்ல காணாமல் ஓடிட்டேன். அந்த மாதிரி இவன் இங்கே ஒரு தப்பு போன பிறகு டால்பின் மீனா பிறந்திருக்கான். இங்கே ஒரு தப்பு இங்கே ஒரு தப்பு. நல்ல வேலை கபட்டில் வாஞ்சு டான்ஸ் ஜெயப்பிரியா நல்ல வேலை இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இருந்தான். போகிற போக்கில் பாவாடையை ஒளிஞ்சிட்டு போயிருப்பியா முண்டமா தெரிய வேண்டியாங்க. இந்த கொடுமையாடா. அதில் மருதமணி என்னென்ன உழப்பிட்டு போயிருக்கேன். போனவன் மருதமணி எந்திரிச்சு கண்ணை திறந்து வாக்குறதுக்குள்ள ஆளை காணோம். அவன் போயிட்டே 8 கிலோமீட்டர் அறுபத்தவில்லையோ. இங்கே இருக்க எங்கள் அண்ணன் தம்பி ஊராமே டூலரில் ஓசி வந்து விட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. பொம்பளையாள் பாதியை காணா ஜானியோட போச்சுல தான் சாணி வைக்க போச்சு அத்தான்ட்டு.
என்னது
இந்த படத்து கிடக்க பொம்பளையாள் கொஞ்சம் லேசாக பிறந்து படுக்க முடியும் மேடம். அப்படியே படுத்தீங்கன்னா சேலையில் மணலுக்கு அதுக்கு கரையான் வச்சிடும்.
என்ன கூட்டம் சொல்லுங்கனாலும் இந்த ஊர் அமௌண்ட்டை வாங்காம ஒரு ரேட்டு நகல மாட்டேன். வரும்போதே காளிமணியாட்ட சத்தியம் பண்ணி தான் வருவேன். என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ பாவம் கட்டுமாவடியில் கடற்கரையில் மீன் பிடிக்கிற மாதிரி இருப்பேன். தப்பு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. இல்லை ஏன்டா மயிருமனே, நம்ம 2020 கிரிக்கெட்ல தமிழ் சிவமணி அடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நடத்துக்கிற வீட்டுல இருக்க அப்படியே என்ன
அருமையான கொஸ்டின். தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கும் நாடகத்துக்கு வர. Good bro. இந்த ஒத்த மசுறு வரலைன்னா எந்த மசுரும் காசு வாங்க முடியாது.
அண்ணே
மூடிக்கிட்டு இரு. வர்றாங்க அண்ணன் கைதட்டு வர்றான். அது கோமியத்தை தொலை மண்டையில. குறிஞ்சி நாடு தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன்.
என்னது ஊப்புராஜா
இல்லை இன்னும் அடிச்சேன்னா செகுல அந்து ஓம்டா. எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா,
என்ன கட்டலாம் முண்டை
சொல்றா முண்டை.
கொஞ்சம் வாங்கலே,
அடிக்க கூடாது.
அடிக்க மாட்டேன் அண்ணே வாடா. ஏன்னா உலகத்துல மடுவு கனத்தவனும் உடம்பு கனத்தவனும் பொய் சொல்ல மாட்டாங்க, திருட மாட்டாங்க. ஏன்னா முண்டையை ஓட முடியாது. ஐயா வணக்கம் ஐயா. உங்களை பார்த்தா கடற்கரையில் ஓடுற போட்டு மல்லாக்க கிடந்த மாதிரி இருக்குங்க ஐயா. விதி இல்லைடா பேக்குதி, இல்லை தகுதி வேணும்டான்ட்டு. ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யலாம், குளிச்சுட்டு வந்து மண்டி ஓடுறீங்களா, விபூதி வாங்கிட்டு போகலாம் காலி பண்ணிட்டா.
என்ன உதவி பண்ணணும்? மண்டி
இந்த உலகத்துல எல்லா ஆம்பளைக்கும் நடந்தது எனக்கு நடந்துச்சுங்க.
எப்பா என்ன நீ எங்கேயும் மண்டி போட்டியா?
இந்த டைலாக் நீ இல்லையே, முந்திக்கிட்டு இருக்காத, அரைஞ்சு விடுவேன்.
சரிடா,
எனக்கு ஒரு உதவி செய்யும்.
என்னன்னு உதவி பண்ணணும்?
உங்க ஊர் பக்கம் பொம்பளைய பழசு வட்டம் எது இருக்கா? சுட வைக்காத குழம்பு இருந்தாலும் ரெண்டு உள்ள தாய் இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை வயசுக்கு வர தக்கன இருந்தாலும் லேசா காங்கிரீட் போடுவேன்.
என்னைய பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுவிட்டு என்ன?
இல்லை உங்கள் நெஞ்சு மசருக்கு அதுக்கு நீங்கள் புரோக்கலாக இருக்கு. உங்கள் ஊர் பக்கம் ஏதோ பழசு வட்ட பொம்பளை இருந்தால் எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க மச்சான். மச்சான் பத்திலா
என்ன என் தங்கச்சியை கட்டிக்கிறீங்களா மச்சான்?
உங்கள் தங்கச்சியை கட்டிக்கிறேன். மணிக்கு எத்தனை லிட்டர் கொடுக்கும்?
அது என் தங்கச்சிடா
ஓ சரி, கருது வண்டி நினச்சி.
மச்சான்.
ஆள் எப்படி இருக்கு மச்சான்? சூம்புமா? எலும்பை கொடுத்தா சூம்புமான்ட்டேன்.
ஆ மச்சான்,
மச்சான் உன் தங்கச்சியை கட்டிக்கிட்டு நான் அந்த மணல் மேலே குடிக்க வரும்போது பொம்பளைய ஊரா இப்படி நம்ம அழகா இல்லைன்னு கிடைக்கிற வண்டியில முட்டணும் மச்சான்.
வண்டியில முட்டவன வயிற்றுலேயே அடிச்சு கட்டுறான் என் தங்கச்சி.
உங்க தங்கச்சி அவ்வளோ அழகா.
மதுரை மீனாட்சி மாதிரி இருக்கு என் தங்கச்சி. மூக்குத்தி போட்டுச்சுன்னா அம்புட்டு அழகு, மீனாட்சி மாதிரி. பேரே மீனாட்சின்னா வச்சுக்கோங்களேன். என் தாய் மீனாட்சி.
ஐயா எனக்கு ரூம் பாயா இருக்குன்னு நினைச்சீங்களா?
ஐயா
ஐயா உங்க தங்கச்சியை வேமா கூட்டிட்டு வாங்கய்யா, குளிர் காத்து அடிக்கிறதுக்குள்ள நான் சீவசமாதி அடை.
இந்த கூட்டம் வரேன்.
இல்லை பொண்ணு கூட்டு வர போறியா, ஒரு ஊர் டவுன் பஸ் எங்க நிற்கான்னு பார்க்க போறியாடா? இதே ஆடுறாவே இவனே அரட்டன்னு இருக்கானே, இவன் தங்கச்சி எந்த லட்சணத்துல இருக்கும்? அந்த கருப்பே அந்த ஐயனாரு அரும்பு குறையக்கூடாது ஐயனாரு.
ஐயோ, மச்சானுக்கு அருள் வந்துருச்சுமா. தங்கச்சி பயப்படாத.
ஏலே என்னடா முனி ஓட்ட மாதிரி ஓடுது, யாரா அது? ஏலே ஏலே
என்ன மச்சான்?
பொண்ணு ஓட்டு வர்றியா இல்லை பிரேத பரிசோதனை கொண்டு வர்றியாடா மார்ச்சரிக்கு?
இல்லைங்க, நீங்க ஆனந்தத்துல குதிச்சதை பார்த்து என் தங்கச்சி
ஏ ஆனந்தத்தை குளிச்சு போத்தி சவுளியில குளிச்சேன்னு.
இருமா.
சரி நீங்களே புழங்குங்க மச்சான், நான் வளகாப்புக்கு வாரேன்.
நீங்க நினைச்சு என் மடவுல கையை வைக்கிறேன்.
உங்க மடுவில் வச்சு நீங்க கிரு மாடுற மாதிரி இருந்தீங்கன்னா பால் பீச்சு தானே தோணும்.
இருமா, மூடு வருது ஒரு மாதிரி பண்ணாத.
ஏழை கேவல பையன் குடும்பத்துல 8 பேர் நாட்டாமையா.
இல்ல மச்சான், நாங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் விளையாடுவோம். கிச்சு கிச்சு மூட்டி விளையாடுவோம்.
உங்க தங்கச்சி பரதநாட்டிய கிளாஸ் வேற போச்சா?
சின்ன பிள்ளையில இருந்து ஆடிக்கிட்டே இருப்பா.
நான் கும்பிட்ட சாமி என் கருப்பேன் காளிமுனிய மீன் போடலடா.
ஆமாண்டா,
காத்திருந்து காத்திருந்து ஒரு தேவதையை கொண்டு வந்தேன் பாரு இந்த கடல் அட்டை. அரும்பு குறையக்கூடாது கருப்பா. அடுத்த வருஷம் டேய் கீரனூர்ல தாலி கட்டி உன் 18ஆம் படி வாசல்ல ரெட்டை புள்ளைய தூக்கி கொண்டு வந்து போடுறான்டா.
அதை முதல்ல செய்ய மச்சான்.
உங்க தங்கச்சியை 2 வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி மீனாட்சி.
என்னாச்சு? ஆ
அண்ணன்
ஏ கொஞ்சம் இருக்கடா இருக்கடா இருக்கடா, உடையாத பூட்டை சம்பட்டிட்டு அடிச்சது மாதிரி சத்தம் வருதாடா. டேய்
என்ன மச்சான்?
இப்படி ஒரு தொண்டையை எத்த புள்ளின்னு நான் கேட்கலையே மச்சான்.
இல்ல, வரும்போது என் தங்கச்சி மோர் நிறைய குடிச்சிருச்சு, அதான் கொஞ்சம்.
மோர் குடிச்சா இல்லை ஓ மோரவே குடிச்சாடா?
இல்ல மச்சான், மோர் கொஞ்சம் தொண்டை கிச்சு கிச்சு.
கிச்சு கிச்சா நல்லா பேச சொல்லுங்க.
நல்லா மச்சான்னு கூப்பு, அத்தான்னு கூப்பிடுறா.
அத்தான்
என்னடா அது அருவால செங்கக்கல்ல நுணுக்கி தீட்டினது மாதிரி சத்தம் வருது, கிரிச்சு கிரிச்சு. பாட்டு பாடுவாங்கல்ல,
பரதநாட்டியமே ஆடும்போது பாட்டு பாட மாட்டேன்.
பாட சொல்லுங்க மச்சான்.
பாடுறா.
விளக்கு வச்ச நேரத்தில் மாமன் வந்தானா
தன்னா நன்னா.
எவனும் உங்க வீட்டு பக்கம் இப்படி நீச்சல் தண்ணி குடிக்க வர மாட்டான்டா. டேய் வாங்க தம்பி, மாடுகளெல்லாம் முளைக்குச்சியை புடுங்க தெரிஞ்சாடா. என்ன ஒரு
தல் தல் தல்
பூங்காத்து திரும்புமா?
ராசாவே விரைக்குமா.
கொஞ்சம் இருங்க, மாத்திரை ஓட்டு வாரேன்.
என் தங்கச்சிக்கு எனக்கு மாதிரி மொட்டை நாக்குங்க.
நீதானா அந்த முண்டை
நான் தாண்டா கிறுக்கு பைய.
ஏன் குடிய கெடுக்க வந்த முண்டை? அடே அடே ஐயா பொம்பளை ஐயா இருங்க இருங்க தாய் இருதாய், படபடன்னு வருது. அத்தா நீ பொம்பளையாரு முத இந்த மாட்டு தடத்தை மூடுத்தா. இது வேற சத்துருண்டை பிடிச்சி வச்சுட்டு அந்த ஆயாம்மா வெளியே போனது மாதிரி.
ஆஹா, உலகத்துல நான் நாடகம் பார்க்குறேன் அண்ணன் தம்பிக்கு பொண்டாட்டி நினப்பே 70 நாளைக்கு வராது. இப்படி ஒரு பொம்பளையாடா, அப்படி மணல் மணிக்குடியே பொறுக்காதடா. நான் நடந்து போனா கடகடெல்லாம் அடைச்சிருவாங்க. ஏத்தா பொம்பளையாளு அந்த உள்பாவடைய பாருங்கத்தா, கேரம் போர்டு கவரை கட்டிட்டு ஐயோ, இந்த குடுமையை நான் எங்கன போய் சொல்லி அழுவேன், நாசமா போவேன். ஏலே ஐயா, உங்க தங்கச்சி சரிங்கய்யா, அது முகரைக்கு எவன்டா தங்க கலர்ல சேலை தங்க கலர் ஜாக்கெட்டு அடல ஆடி முண்டை.
நான் தாங்க சரவணா ஸ்டோர்ல எடுத்து கொடுத்தேன். என் தங்கச்சி முகம் தங்கம் மாதிரி சொலிக்குது இல்ல?
ஏலே இவ பொம்பளையே கிடையாதுடா, இவதான்டா தண்ணியில அடிச்சுட்டு வந்த நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்கா முகரை மயிரும். இதுல தங்கச்சி. சரி விடு, ஏன் விதியில இருந்துச்ச கல்ல விழு.
என் தங்கச்சி அழகுக்கு என்ன குறைச்சவா?
சரி மச்சான், நாட்டுல இது கூட கிடைக்காம சில பேர் பேய் கொண்டு தர்றேன்.
தங்கச்சி
மீனாட்சி,
அண்ணே
என்னைய பிடிச்சிருக்கா மீனு?
அண்ணே எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லைண்ணே.
ஏமா
ஏன்டா தங்கம் அப்படி சொல்ற?
எனக்கு மாப்பிள்ளை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை.
ஏம்மா
உன் முகரை இருங்கடா, வெட்டு குத்தாயி போமுடா, இருங்கடா பேப்ப இல்லைங்களா. டேய், உனக்கு என் முகரைய பிடிக்கல ஏன் மீனு? மீனாட்சி என்னைய பிடிக்கலன்னு சொல்லாத மீனாட்சி.
அதுக்கு ஏன்டா என் தங்கச்சியை தர தரன்னு இழுக்கிற?
பார்த்துக்கிட்டு இருக்க என்னை தனியாக்க போறான்.
இல்லம்மா, மச்சான் அவன் மேல அவ்வளவு பாசமா இருக்காருமா.
அண்ணே பெரிய அவதாரி பேரா இருப்பா பாருங்க.
தங்கச்சி
எனக்கு உண்மையிலே இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதமே இல்லை.
மீனாட்சி என்னை ஏத்துக்க. ஐயா திமிங்கலாம்,
ஏய்
எப்படியாவது என்னை கட்டிக்க மீனாட்சி.
அண்ணே காம கொடூரனா இருப்பேன் பாருங்க.
தங்கச்சி அப்படி சொல்லாதம்மா, மாப்பிள்ளைக்கு தங்கமான மனசு.
அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
என்னடா தங்கம்?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயலுக்கு புடிச்சு கொடுக்க பாக்குறியா?
என்னடா அது கார்த்திகை மாசம் வண்டு மாதிரி இருக்கு. ஏத்தா உள்பாடைய பாத்தீங்களா?
இல்ல மச்சான்,
ஏத்தா கேரம் போர்டு கவரை செஞ்சு வந்திருக்கு, நாசமா போகாது.
நீங்க குறும்புக்கார மச்சான் இருங்க.
அண்ணே வேணாம், கல்யாணம் வேணாம்.
ஐயோ ஏன்டா
தாய் இங்க வாங்க மீனாட்சி.
அண்ணே இந்த கல்யாணம் தப்பு.
தங்கச்சி?
என்னை ஒரு பாங்கடத்துல தள்ளி விடு, இப்படி வாழ்க்கையே வேணாம்.
மீனாட்சி
ஐயோ தொரட்டி புண்ணு வர போதுண்ணே.
தங்கச்சி மச்சான் நாலு செவத்துக்குள்ள வச்சுக்கோங்க.
ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே
ஏன் தங்கச்சி குதிக்காதடா.
ஆனா தொப்பு இல்லாத ஒம்பளை என்னைக்கு தாண்டா அடே தொப்புளு மேவிருச்சடா, கடல் மேவுன மாதிரி. டேலே
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாண்ணே.
ஏண்டா தங்கச்சி மடுவுல கைய வைக்காத.
அண்ணே எனக்கு கல்யாணம்
மீனாட்சி,
தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க அண்ணே. பெரிய அவதாரத்தில் இருக்காரு.
மீனாட்சி
பசுமாடு பின்னாடி காலோட மாதிரி பின்னாடியே வர்றாரு. இவனுக்கு நான் வாக்கு போட்டு நான் வாழ்க்கையில
அல்ல மீனாட்சி, நீ இல்லாட்ட நான் அப்படியே இறுகிக்கிருவேன்.
நீ இருந்தாலும் சரி சருவினாலும் சரி அடிச்சு போயிரு. மூஞ்சிலே முடிக்காத. நீ பெரிய அவதாரிப்பதா இருக்கடா. ஐயோ அண்ணே
தங்கச்சி
அண்ணே
தங்கச்சி
ஏழை ஜாக்கெட்டுக்குள்ள என்ன மசரா வச்சு பிளேடுகள்லாம் கிடக்கடா. என்னடா என்னென்ன தள்ளி அப்பிட்டு வந்தாங்க நாசமா போகடே.
அண்ணே வேணாம் அண்ணே.
ஏண்டா தங்க
ஜெயபிரியா இங்க வந்து வாரு, உனக்காக நான் கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, கட்டுமாடியில இருந்து.
மச்சான் கைய பிடிச்சிட்டியே, கட்டி பிடிச்சிட்டியே, இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யணுங்க.
என்னங்க
என் தங்கச்சி உதட்டோட உதட்டா முத்தம் கொடுக்கலங்க.
ஐயோ ஆண்டவா ஆண்டவா,
இதாங்க எங்க குடும்பம். தங்கச்சி
அதுக்கு என்ன மருந்து வாங்கி, அதுக்கு என்ன மருந்து வாங்கி கொடுத்துரு.
அதை நான் சொல்லணும்டா. ஏழை உதட்டுல முத்தம் கொடுக்க நான் யோசிக்க மாட்டேன்.
அண்ணே முதல்ல முத்தம் கொடுக்கணும், எனக்கு மருந்து வாங்கி கொடுத்து நான் செத்து போறேன்.
தங்கச்சி
ஐயோ ஐயோ
ஏழை உதட்டோட முத்தம் கொடுக்குற டைலாக்கு நான் பேசணும்டா.
என்ன 100 மருந்து வாங்கி கொடுத்துரு, நான் குடிச்சிட்டு செத்து போறேனே.
எதுக்கு உனக்கு 100 மருந்து?
நம்ம குடும்பம் பரம்பரை பரம்பரையா செஞ்சுக்கிட்டு வர்றத மாத்தக்கூடாதுமா.
ஏழை என்ன பணம் முளைப்பாரி எதுக்குரிய?
நீ சொன்னேன்றதுக்காக வாயில முத்தம் கொடுக்குறேன்.
கொஞ்சம் இருங்க, நான் ஐயனார் ஒரு பூசாரியை மாறிக்கிறேன். வயிறு வாங்கிக்கலாம். நீ முத்தம் கொடுத்து என் உதட்டை கிழிக்க நான் பெரிய ஆஸ்பத்திரியில போய் தையல் போடவா?
ஆமா இதுக்கு நிச்சயம் உனக்கு நான் வேற முத்தம் கொடுத்துறேன். ஆளை பாரு, ஆளை போடா வித்தம் கொடுத்தவள.
ஓடி வீச்ச மரத்தை முண்டேன். மீனாட்சி
ஐயா காட்டா உனக்கு.
இல்லை இப்ப கள்ள கொண்ட கொட்ட போறான்டா. ஏய் நீ அங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணியா, இங்க வந்து என்ன வியாபாரம் பண்ண? இங்க காப்படி கூட வைக்காது, போ அங்கிட்டு போய் வியாபாரம். நாங்க இருக்கிறது
ஏன் போனேன், கொஞ்சம் மண்ணுன்னு தெரிக்கிங்க போனேன்.
5 பைசாக்கு வியாபாரம்.
செய்யா இங்க வாடா தங்கா.
கடலை என்ன கடலை, இது கருத்த காட்டு கடலை.
மாமா என்ன ரொம்ப சந்தோஷமா தெரியுங்க?
ஒரு ஜனமே கொஞ்ச நேரத்தில் என்னென்னமோ ஆத்தறிஞ்சு
என்னை அனிமூன் கூட்டு போக போறீங்களா?
காயாத கருவாடை ஒருத்தை விற்று 800 ரூபா கொண்டு வந்திருக்கேன்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்கள் ரெண்டு வச்சு எந்த பையன் காப்பாற்றுறான்னு வாக்கு.
மாமா வர வர என் மேல பாசமே இல்லை உங்களுக்கு.
இப்போ வேற பாசம் இல்லை, படிக்கட்டு இல்லையே. நீ எனக்கு இளையதாரம், இளையதாரத்தை எங்கள் ஏரியா பொம்பளைய ஊரம் இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லும்.
ம் ம் சரி.
நீ இளையதாரம் இளைய வடியா, இவதே உங்கள் அக்கா கட்டுமாவடி தேவடியா.
ம் யார் இதுவா? இதுவா? இது கிழட்டு முண்டை மாதிரி இருக்கு. இதை போய் எங்க அக்காங்கிறீங்க.
மரியாதை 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 வச்சு பேசு. ஏய், போடா. ஏய், இந்தா வந்துட்டா.
ஏண்டி அவசாரி முண்டை, ஏண்டி இப்படி ஆடுகளை மாதிரி ஆடிட்டே இருக்கிற?
யாருடி அவன் தெரியும்?
ஏண்டி தட்டுவாங்க மூஞ்சி மகனை மாதிரி நீ பொம்பளை
யாரு
மீனாட்சி சண்டை வேணாம்.
அடிக்கிற?
நீ? சண்டை வேணாம். போய் மரியாதை.
அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற உனக்கு வெக்கமா இல்ல?
நீ உனக்கு வைக்க முடியல.
ஏன் உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏன் உனக்கு உடனே அப்படியே நத்து நத்துன்னு குத்து வண்டி.
ஆடுகள் பயிலே
இங்க என்னடா ஏன் கொட்டாட்டம் போடுற? ஏன் ஆடு கழிப்பாள? இங்க என்னடா கொட்டாட்டம்?
ஏண்டி அடங்காத முண்டை, உனக்கு புருஷன் இருக்குன்னா பணம் மரத்தை புடிச்சு ஏற வேண்டியதானே?
நீ போய் தென்னை மரத்துல யாரு?
நீ பொட்டிக்கார வச்சு
நீ அந்த மிருதக்கார போட்டு போ.
போடி ஆளுக்கார வச்சிருந்தவனே,
மீனாட்சி சண்டை வேணாம்.
சண்டை
நீ பாட்டுக்கு வேற எதிரி அடுத்த செத்து போயிடாத.
அதுலயே மிதிச்சு போடுவேன். அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, என் வீட்டுக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய், காலை தூக்கு, காலை காலை.
யாரு? ஏய், அழகை பத்தி ஏன்ட்டு பேசுறியா நீ?
ஏன் கால அளவுக்கு உன் கால் இருக்கா?
ஆமா, அதுக்கு அழகை பத்தி நீ உன் முகரை போய் இதுல போய் பாரு.
தூக்கு முதல்ல காலை தூக்கு நீ முதல்ல. ஏய் ஏய் முதல்ல, ஏய் முதல்ல அதை மூடு. வெயிலுக்கு வந்த வேணாம் கட்டி மாதிரி இருக்காது.
அட ஏன்டா நான் மூடியும் திறந்து விட்டு கூட தெரியுவேன்.
கருமை இதுக்கு என்ன இருக்குன்னு இது பின்னாடி இப்படி நாய் மாதிரி தெரியல.
என் காலாளுக்கு ஒரு அடி.
இந்த சர்ச்சு
அண்ணே மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுது மச்சான்.
இது என்ன புதுசா இருக்கு? தங்கச்சிக்கு போட்டு அடி தட்டுவாணி முன்னாடி பொம்பளை ஆம்பளை அடி.
அது பாவாடையும் முகரையும் பாரு. இந்த டவுசர் ஏன் என்ன என் தம்பியை பாரு. தங்கச்சி வள்ளி
ஒண்ணு ஒட்டாம திரும்பி புரியு தெரியும். அடே அடே பூச்சி மேலே
மானம் போது போறோம் சொந்தக்கார ஊரு.
வானம் போய்தான் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
ஏன் என்ன என்னடி பண்ணுவ? தட்டடி முண்டை என்னடி பண்ணுவ? போடி கட்டுமாடி தேவடியா.
ஏழையா பூச்சி மேலே ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன். இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க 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 விடுவேன்.
மீனாட்சி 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 ஒரு குசு போட்டு போவேன்.
இது என்ன உள்பாட கடை சொல்ற எல்லா கருப்பத்தையும் கட்டிட்டு வந்திருக்கு.
நீ இங்க வா, ஓம் பாவாடை என்ன தங்கச்சி வள்ளி.
ஏன் சிஞ்சின்னா கழிச்சு நக்குனா கழிச்சு.
அலரம் பாடும்
அன்னமே மகிழ படாத வாழ கொடுத்தே வந்தேனே மாமனாரே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல வரிசை தொட்டு புட்டா பெண்ணரிசி சுட்டது ஏண்டி மனசு நமக்கு பாட்டு படிச்சே ராசா கூத்து குலைங்க ரோசா நமக்கு பாட்டு படிச்சே ராசா கூத்து குலைங்க ரோசா. குயில் விளையாட்டு மயிலே ஏடு எழுதி பாட்டு பாட்டு குயிலே விட்ட குரு தொட்ட குரு உனக்கு வாழ்
மீனாட்சி
மீனாட்சி குட்டி அடியா வந்து
தங்கச்சி, உன்னை கண்ணி கன்னிமலே எழுது பாரு தேசமிலே உங்களைத்தான் கண்டு கொண்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமும் உறங்க உலகமில்லை இப்போது நான் ஒன்று சேர்ந்தா போதும்.
இதுக்குதான் என்னடி மண்டல சொட்ட
உறங்க உலகமில்லை இப்போது நான் ஒன்று சேர்ந்தா போதும் போதும். விளையாட்டு மயிலே பாட்டு பாட்டு விட்ட
பாடும் அன்னமே உயிர் ஆடாத
என் தாய் மீனாட்சி காப்பாத்து.
நல்லா மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம். அண்ணா
100 வருஷம். ஏய் 100 வருஷம் நல்லா இருப்பேன்.
யாருன்னது?
இது கிலோ 30 ரூபாய்ன்னு வாங்கினேன், இது 600 ரூபாய்ன்னு வாங்கினேன்.
என்னது
அதுதான் கட்டுப்பாடு தேவடியா
இப்போதான் நகர கருவாடு.
என்னடி பேசிட்டு இருக்க?
அப்படின்னு உங்க அண்ணன் சொன்னாரு.
நான் தான் உங்க நாத்துனா.
நாத்தனா நாத்தனா யார் நாத்தனா? யாருக்கு யார் நாத்தனா?
உங்களுக்கு
எங்க அண்ணன் இருக்கிற அளவுக்கு நீங்க எனக்கு நாத்தனாவா?
உங்களுக்கு
பிச்சு போட வச்சு எப்படி நாத்தனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
கட்டா கட்டா சண்டா.
எது
நேற்று நெல்லு மூடை ஏற்றினே, அதுக்குள்ள ஒரு குருணை மருந்து அது ஏற்றும் போது இந்த எலி வந்துருச்சு.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என்னவா என்னடி ஒன்னையும் முட்டிட்டு இருக்கிறாரு?
எப்படி அதை செஞ்ச? உனக்கு மனசு ஒப்பலையா?
சரக்கு போட்டா என்னடி தெரியும்? ஏய் உன்னை பொழந்துடுவேன்.
பூதேவி முகரே பாரு முகரே. என்னடி கேட்டு ஆம்பளை பிள்ளைகிட்ட?
உன் நாத்து நான் மாசமா இருக்கு, வளகாப்பு முத வளைய நீதான் போடணும்.
இந்த கன்றாவி வேறையா? அது நாத்தான சொன்னதே எனக்கு சைக்கிள, இதுல மாசம் வேற இருக்கு. ஐயோ ஐயோ
என்ன அதுக்குள்ள செத்து போச்சு? என்ன
நாளைக்கு மணல்
என் பொண்டாட்டி பாண்டி கோயிலுக்கு முடியாது இருக்கான். அது முகத்தை நல்லா பாருங்க. தைலாங்குச்சி எங்கேன்னு
அதே கீரனூர்ல வந்து ஜெயப்பிரியா என்னான்னு கேட்டா ஜெயப்பிரியா மசுரை புடுங்கினான்னு சொல்லு.
ஐயோ.
அத்தா இந்த இளவட்ட கல்ல மூடுத்தான்.
அண்ணா பறவை வந்திருக்கு, ரெண்டு ஆலோ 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 ஆலோவே ஆலோ.
ஏய் இளங்கொடி அந்த மையம்
ஈனவில் எப்படி இளங்குடி வரும்? நாத்தனா நாத்தனா
என்னது? ஐயே அண்ணே அண்ணா,
ஒரு கெண்டப்பொடி கூட விழுகுது.
என்னது இது? என்னம்மா? அண்ணே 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 கைய அண்ணே அண்ணே ஒரு இங்க பாருங்க, என்னமோ ஒரு மாதிரியா பேசுங்க.
ஆம்பளை பிணையிற மாதிரி இருக்குமே. ஏய் பொம்பளை வேஷம் போட்டு எங்கே போய் பிணையிற?
அண்ணே என்ன
இப்போ உதுத்த முண்டை ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று ஆளோ சோ
பறவை வரட்டும், அங்க பாரு பறவை வரட்டும் சொல்ற, அது பாவடை வந்துட்டு இருக்கு.
போய் கடலில் போய் துவைச்சிட்டு வா.
அதையும் கலப்பியா?
ஆலலம் சார்.
இப்படி பொம்பளை இருந்தால் எவன் வீட்டுக்கு வருவேன்? பாவம் மச்சான், உன் தங்கச்சி முழுகாம இருக்கு.
மச்சான், என் தாய் மீனாட்சி மாசமா இருக்கா? நல்ல விஷயம் எங்க மச்சான். வளகாப்புக்கு எத்தனை வகை சோறு கட்டிட்டு வரட்டுக்கா? 7 வகை சோறா 9 வகை சோறாங்க?
எத்தனை வகை வேணாலும் கட்டிட்டு வாங்க. வரும்போது ஒரு 1/4 கிலோ குருணை மருந்து வாங்கிட்டு வாங்க மச்சான். இல்லை உங்கள் குடும்பத்தை இருக்கடா
மச்சான், வளகாப்பாவது கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமாங்க?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணிட்டு சொல்லி விடுறேன் மச்சான். ஏன்னா என்ன மயிர்?
மச்சான்.